ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேभ्यो நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஸ்ரீபராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேश புரோஹிதः ஸ்ரீவத்ஸாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. ஸ்ரீயை சமஸ்தசிதசித் விதான வியசனம் ஹரேः அங்கீகாரிபிராலோகைः சார்த்தயந்த்யை கிருதோஞ்சலிः. ஸ்ரீயை சமஸ்தசிதசித் விதான வியசனம் ஹரேः அங்கீகாரிபிராலோகைः சார்த்தயந்த்யை கிருதோஞ்சலிः. உல்லாசபல்லவித பாலித சப்தலோகி நிர்வாஹகோரகித நேமகடாக்ஷநீலாம் ஸ்ரீரங்கஹர்ம்யதல மங்களதீபரேகாம் ஸ்ரீரங்கராஜமகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. அனுகலதனுகாண்ட ஆலிங்கனாரம்ப சும்பத் பிரதிதிஷ புஜசாக ஸ்ரீசகானோகஹர்த்திः स्तननयनगुलुच्च स्पारपुष्पद्विरेपा रचयतु मयि लक्ष्मी कल्पवल्ली कटाक्षान्. यद्भ्रूभङ्गा प्रमाणं स्थिरचररचना तारतम्ये मुरारेः वेदान्तास्तत्त्वचिन्तां मुरभिदुरसि यत्पादचिह्नैस्तरन्ति. भोगो भोद्गाथकेळि चुलकित भगवत् वैश्वरूप्यानुभावा सा न श्रीरास्तृणीता अमृतलहरिधि लङ्घनीयैरपाङ्गैः. यद्यावत्तव वैभवं तदुचित स्तोत्राय दूरे स्पृहा स्तोतुं के वयमित्यदश्च जगृहुः प्राञ्चो विरिञ्जादयः. अप्येवं तव देवी वाङ्मनसयोः भाषानभिज्ञं पदम् का वाच प्रयतामहे कवयितुं स्वस्ति प्रशस्त्यै गिराम्.
அடியேன் ஸ்ரீனிவாசதாசன் பராசர பட்டர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம். நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ வேதிகா குழாத்துல இது வரைக்கும் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீகுண ரத்ன கோஷம்ன்ற கிரந்தத்திலேருந்து நம்மளால யதாசக்தி யதாமதிக்கு ஏத்த ஒரு ஒரு ஸ்லோகமா அன்வயிச்சுன்னு வரோம். பெரிய பிராட்டியாரோட குணங்கள்னு ஆரம்பிச்சு அது வேற எந்த கிரந்தத்தையும் போய் தேட வேண்டாம். நம்ம ஸ்ரீகுண ரத்ன கோஷம் ஸ்ரீ பராசர பட்டரே எழுதின கிரந்த் எழுதின ஸ்லோகங்கள் அதை வச்சுண்டு நம்ம கிரந்தத்திலேருந்து என்ன பார்க்க முடியுமோ பத உரையோட சேர்த்து ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் பெரிய பிராட்டியாரோட தன்மையை இதுக்கு ஏத்த மாதிரி பார்த்துன்னு வரோம். இதுல ரொம்ப அழகா அவ பகவ இது வரைக்கும் அஞ்சு ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஆறாவது ஸ்லோகம் அன்வயம் பண்ணணும். அவ பகவதின்னு இருக்கிறதுனாலதான் எம்பெருமான் பகவன்னு இருக்கான்றத ரொம்ப அழகா காமிக்கிறார். இது வரைக்கும் என்ன காமிச்சிருந்தார் அவர்? பிராட்டி வந்து எப்படி பிராட்டியோட அன்வயம் கிடைக்கணும்ன்றதுக்காகவே எம்பெருமான் வந்து ஒரு கல்பவல்லி கட்டாட்சான்னு அவன் கல்ப விருட்சமாவே அவன் ஆயிடுறானா, ஸ்தம்பிச்சு போய் பிராட்டியோட அந்த புருவ நெறிப்புக்காகவே இந்த ஜகத்தெல்லாம் படைக்கிறான், சிருஷ்டி பண்றான்றத பார்த்தோம். எப்படி ஒரு வியாபாரமா சிருஷ்டி நடக்கிறது பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாளோட அனுகிரகத்துலன்னு பார்த்தோம் இது வரைக்கும். எம் ஆஹ் பட்டர் வந்து அடியேனையா இந்த காரியத்துக்கு நீ சூஸ் பண்ணிருக்கன்றத அதுக்கும் ஒரு பல்லாண்டு பல்லாண்டு பாடுறார், மங்களாசாசனம் பாடுறார் பிராட்டிக்கு. மத்தவாளால மத்த தேவதைகள் அப்பேற்பட்ட தேவதைகள் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கா, அவாளாலேயே பாடக்கூடியாத நிலைமை. ஆனா அடியேனால மட்டும்தான் உன்னை ஸ்துதி பண்ண முடியும், அது அடியனுக்கே உரித்தான ஒரு வாய்ப்பு, ஒரு உரிமையும் கூட அப்படின்னு சாதிச்சிருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? இன்னியோட ஸ்லோகம் ஆறாவது ஸ்லோகம் வந்து ஸ்தோதாரம் தமுஷந்தி தேவி கவயோ யோ விஸ்திருணீதே குணான் ஸ்தோதவ்யஸ்ய ததஷ்ச தே ஸ்துதி துரா மய்யேவ விஸ்ராம்யதி யஸ்மாதஸ்மதம் யஸ்மாதஸ்மதமர்ஷணீய பணிதி ஸ்வீகாரதஸ்தே குணாः க்ஷாந்த்யௌதார்ய தயாதயோ பகவதி ஸ்வாம் பிரஸ்னுவீரன் பிரதாம். எவ்வளோ அழகா தயா தேவினாலே அது நம்ம பெரிய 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 பிராட்டியார் தான் அப்படின்றதுல எவ்வளோ தெள்ள தெளிவா எத்தனை ஆச்சாரியர்கள் சாதிச்சிருக்கான்னு பாக்குறோம். இப்போ பராசர பட்டரும் அதே கிரமத்துல தயாதேவி ஔதாரியத்தோட இருக்கிற தயாதேவி யாருன்னா இவதான் நம்ம பெரிய பிராட்டியார் பகவதின்னு இவர் இருக்க இருக்கிறதுனால்தான். இது பின்னாடி கடைசியில அப்படிதான் முடிக்க போறோம் நம்ம. இவ பகவதின்னு இருக்கிறதுனாலதான் அவன் பகவன்னு கட்டாட்சிக்கிறான் அப்படின்னு.
இதோட பதவுரையை பார்க்கலாம். இப்போ ஸ்ரீ ராமானுஜ ஐயங்கார் எழுதின கிரந்தத்திலேருந்து தான் நம்ம இதை வாசிச்சுட்டு இருக்கோம். அவருக்கு சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. பகவதி புஜிக்கத்தக்க தேவி தேவியே, கவயக அறிஞர்கள், யஹ யாவன், ஸ்தோதவ்யஸ்ய துதிக்கத்தக்கத தக் துதிக்கத்தக்க கதியையுடைய குணம் குணங்களை விஸ்திருணீதே விவரிக்கின்றானோ தம் அவனை ஸ்தோதாரம் துதிப்பவனாக உச்சந்தி விரும்புகிறார்கள். ததச்ச ஆகையினாலே ஆகையினாலேயே தே உன்னை குறித்து ஸ்துதிதுரா துதிக்கும் பொறுப்பு மையேவ என்னிடமே விஸ்ராம்யதி முடிவடைகிறது. எஸ்மா என்னிடமே தொடங்குகிறதுல என்னிடமே முடிவடைகிறது. அதுதான் உண்மையும் கூட இல்லையா? பராசர பட்டருக்கு பெரிய பிராட்டியார் அவரோட தாயாரே கூட, பெரிய பிராட்டியார் உலகத்துக்கே அவ அவரோட சொந்த தாயாரே பெரிய பிராட்டியார் தான். அப்போ அவருக்கு தான் துதிக்கக்கூடிய உரிமையும் கூட. உரித்தானவர் யாருன்னா அது நம்ம பராசர பட்டர் தான். எஸ்மாத் ஏனெனில் தே நினது சாந்தி ஔதாரிய தயா ஆதயக, எத்தனை குணங்கள் பெரிய பிராட்டியார் கிட்ட இல்லையா? பொறுமை, கொடை, அஹ் கொடை, தயவு முதலிய குணாகா குணங்கள் அஸ்மத் அமர்ஷணீய பணிதி ஸ்வீகாரதக எனது எமது பொறுக்க ஒண்ணாத சொற்களை ஏற்பதனால். இப்போ இதுல ரெண்டு மூணு இது ரெண்டு இடத்துல ரெண்டு காமிக்கிறாருன்னு நம்ம பின்னாடி இதுல பார்க்க போறோம். இந்த இந்த குணங்கள் பிராட்டி எதற்காக வச்சுன்னு இருக்கா, இவரோட வைலட்சணம் என்ன, பராசர அவர் சொல்லிக்கிற மாதிரி இருக்கிற அவரோட பொறுக்க ஒண்ணாத சொற்களை கூட ஏற்கிறாராம் பிராட்டி. அவருக்கு அது ஒண்ணுமான்னு தெரியல, நம்மள ப நம்மளுக்குதான் சொல்லிக்கிறார் அவர் இல்லையா? சுவாம் தமது பிரதாம் பிரசித்தியை பிரஸ்து வீரன் வெளியிடும். இப்படி பிராட்டியோட இத்தனை குணங்கள் அவளோட பிரசித்திய வெளியிடும் அப்படின்னு ரொம்ப அழகா இதுல சாதிக்கிறார் இல்லையா? இப்போ இதுக்கு என்ன சொல்றாருனாக்க, ஒரு பெருமாளின் குணங்களை விவரிப்பவனே துதிப்பவனாம். அறிவும் ஆற்றலும் படைத்த பிரமன் முதலியோர் பிராட்டியின் குணங்களை முழுவதும் விவரிப்பதற்கு இயலாதவரே. சகிக்க முடியாத என் பேச்சுகளை ஏற்பதன் மூலம் பிராட்டியின் பொறுமை முதலிய குணங்கள் நன்கு வெளிப்படுதலின் யானே துதிப்பதற்கு அதிகாரி என்பதாம். அந்த அதிகாரித்தனத்தை இங்க வெளியிடுறார் பட்டர். இந்த ஸ்லோகத்தில் முற்கூற்றில் துதிப்பவன் லட்சணமும் பிற்கூற்றால் பிற்கூற்றால் அது தம்மிடம் பொருந்தினமையும் ஆச்சாரியரால் காட்டப்பட்டன அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் இல்லையா? இதுல வந்து துதிப்பவனோட ஒரு லட்சணம் அது வந்து யார்கிட்ட இருக்கு? இந்த துதிப்பவனோட லட்சணம் யார்கிட்ட இருக்கோ அவர் தான் துதிக்க வேண்டும்னு சொல்லணும் இல்லையா? அது தம்மிடம் பொருந்தி இருக்கு அப்படின்றத காமிக்கிறார் ஆழ்வார். இப்ப பாத்தீங்கன்னாக்க புலவர்கள்லாம் இப்ப ராஜாக்கள் மேல பன்னிசைச்சோ ஆஹ் போயட்ரி எல்லாம் எழுதுறா இல்லையா? அதெல்லாம் வந்து பாடும்போது பாத்தீங்கன்னா இந்த ராஜாக்களுக்கெல்லாம் அந்த குணம் பொருந்தி எல்லாம் இருக்காது. ஆனா அந்த இல்லாத குணங்களை ஒருவன் மீது அப்படியே ஏற்படுத்தி கொண்டு இந்த புலவர்கள்லாம் பாடுறா இல்லையா? ஆனா பிராட்டி இடத்துல யோசிச்சு பாருங்க, இல்லாத குணங்களே வேறு கிடையாது அவகிட்ட. வேறு கிடையாதுன்னா வேறு இல்லாமை, வேறு இல்லாமைன்னா என்ன? உலகத்துல இருக்கிற அத்தனை நித்திய விபூதி லீலா விபூதியில இருக்கிற அத்தனை குணங்களையும் திரட்டி எடுத்தா அது நம்ம பெரிய பிராட்டியார்கிட்டதான் இருக்கும். அவகிட்ட என்ன அந்த குணங்கள்லாம் பிரதிப பிரதிபலிக்கிறது இல்லையா? அதனால என்ன சொல்றா, பிராட்டியை இந்த புலவர்களால துதிக்கல் ஆகாது. ஏன்னா அவ இல்லாததை தானே பாடுறா. உம் மனுஷாளுக்கு அவ பொயட்ரி எழுதும் போது பாத்தீங்கன்னாக்க இல்லாததெல்லாம் அவ பாடுறாளாம். ஆனா பிராட்டி கிட்ட இல்லாததே கிடையாது, எல்லாமே இருக்குல்ல. அதனால இவ அதை பாடுறதுக்கான சக்தியும் அவளுக்கு கிடையாது, இவா துதிக்கல் ஆகாது அப்படின்னு சொல்றா. இது பாத்தீங்கன்னாக்க சம்யக் சத்திய குணா குணாபிவர்ணனம் அப்படின்னாக்க உள்ளது உள்ளபடியே பிராட்டியின் அளவற்றை குண அளவற்ற குணங்களை பேசி வெளிப்படுத்தலும் முடியாததொன்று. ஆனா எப்படி இவரால மட்டும் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை தன்னோட தாயார பத்தி விவரிக்கணும்னா பக்கத்தாத்துலயோ மத்தவாளோ சொல்லவே முடியாது. அந்த குழந்தையாலதான் அந்த தாயை வந்து விவ விவரிக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த குழந்தை இந்த பராசர பட்டர், தாயார் வந்து நம்ம பெரிய பிராட்டியா தான். அப்ப வேற யாரால சொல்ல முடியும்? அதை யோசிச்சு பாருங்க. ஆனாலும் என் புன் கவிதை பிராட்டியின் அளவு கடந்த பொறுமை முதலிய குணங்களை ஒருவாறு வெளிப்படுத்தலும் ஒருவாறு வெளிப்படுத்துவதாய் அமைதலின் இது துதியாயிற்று. இந்த ஸ்ரீகுண ரத்ன கோஷம்ன்றது என்னன்னாக்க பிராட்டியோட பொறுமையாலதான் இது வந்து பாசிபிள் அப்படின்னு அழகா பட்டர் இன்னொரு தடவை மங்களாசாசனம் பண்றது. தே குணாகானாக்க இப்ப வந்து எம்பெருமானுக்கு பாத்தீங்கன்னாக்க இப்போ ஒரு வேறுபாடு என்னன்னாக்க இது நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சாமியம் அத்தனை இருக்கு. வேறுபாடுகள்னு பாத்தீங்கன்னா சுவாதந்திரியம், சுவாதந்திரியம்ன்ற ஒரு வேறுபாடு வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். எம்பெருமான் தான் சுதந்திரன் இல்லையா? இப்ப பிராட்டியே எம்பெருமானுக்கு பாரதந்திரியப்பட்டவள் தான் அவ இல்லையா? அதனால தே குணாகானா இவனுடைய சுவாதந்திரியம் இவளோட குணங்களோட வேறுபட்டிருக்கு இல்லையா? இவளோட பாரதந்திரியம் தான். அப்போ சாந்தியாவது என்னது? குற்றத்திற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றொன்னாத பொறு பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னாக்க இப்ப என்ன இவன் குற்றம் பண்ணிட்டான், என்ன வந்து இவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கலான்னு எம்பெருமான் பரிசீலிக்கும் போது பிராட்டி வந்து அந்த ரொம்ப பொறுத்துக்கிறாளாம் அவ. இப்ப பூமி தேவி பூமி தாயார் யோசிச்சு பாருங்க, எத்தனை பாரம் நம்ம குடுக்குறோம் அவளுக்கு, எத்தனையோ சகிச்சுன்னு இருக்கா. அந்த மாதிரி பெரிய பிராட்டியார் வந்து நம்மளோட பாரத்தெல்லாம் சகிச்சுன்னு இருக்காளாம், அது சாந்தி ஆவதுன்னு சொல்றா. ஔதாரியமாவது வன்மை, அவரோ அவளோட வன்மை. தயையாவது பிறர் படும் துன்பத்தை சகிக்க மாட்டாமை. இது நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பிராட்டிகளோட எம்பெருமான் கிட்ட இவனா தப்பு செஞ்சான்னு ஒரு பிராட்டி சொல்றா, இன்னொரு பிராட்டி நீ தான் அப்படி குணமே குணபூர்ணனா இருக்கே, இதெல்லாம் விட்டுறேன்டா. இன்னொருத்தி பிழைனா என்ன, அப்படி கூடவா பண்ணிருக்கான் அப்படின்னு கேக்குறாள். அந்த மாதிரி பிறர் படும் துன்பத்தை சகிக்கவே முடியாதான் தாயாரால. வாத்சல்யமாவது குன்றனைய குற்றம் செய்யினும் குணங்கொள்கை. நம்ம குற்றமாவே எல்லாம் பண்ணியிருந்தாலும் அந்த குற்றத்தையே குணமா கொள்றதுன்னு பாத்தீங்கன்னா அது பிராட்டியால மட்டும்தான் முடியும். ஒரு குழந்தை பயங்கரமா ஏதோ தப்பு பண்ணிருக்கோம், அப்பா கிட்ட மாட்டின்றோம், அந்த தாயாருக்கு ரொம்ப கோபம் தான் வரும். ஆனா அந்த தகப்பனார் வந்து குழந்தைய திட்டும் போது பாத்தீங்கன்னா தாயார் வந்து ஏதோ அவ்வளவு ஒரு ப்ரொடெக்டிவா, ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்கு தாயார் தகப்பனார் தான், ஆனா ப்ரொடெக்டிவா ஆயிடுறா இல்லையா? அப்ப பிராட்டியும் அதே தானே பண்ணுவா தன்னோட குழந்தைக்கு இல்லையா? இது வந்து அந்த பிழை பொறுக்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா, அது ஆழ்வானும் ரொம்ப அழகா காமிச்சிருக்கார். சாந்தி ஸ்துதேச விஷயா மம துர்வசோபி துர்வசோபிகி அப்படின்னு அவ்வளோ சாந்தி தம் தனமும் தாயார் கிட்ட பார்த்தேன்னா நம்மளோட குற்றங்களை பொறுத்துக்கிறதுக்காகவே அவளோட தயை குணம் அப்படின்னு சொல்றார். இது நம்ம இன்னும் ரெசனேட் பண்ணணும் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ வேதிகா குழாம்லன்னு பாத்தீங்கன்னா, நாவலர் பாமருவி நிற்க தந்த பான்மையே வள்ளலே வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே வருது இல்லையா? நாவலர் பாமருவி நிற்க தந்த பான்மையே வள்ளலேன்னு எவ்வளவு அழகா. என்னன்னாக்க நம்மளால இவ்வளவுதான் துதிக்க முடியும் பிராட்டியும் எம்பெருமானியும், துதிக்க முடியாம ஒரு ஸ்திதி வருதுல்ல, அந்த படுற பாட்டை நம்ம படுற அந்த சிரமத்தை கண்டு ஒரு தயை வெளிப்படுத்துறாளாம் தாயார். நம்ம நினைச்சுட்டு இருப்போம் இப்ப சஹஸ்ர தீபம் ஏத்தணும் தாயாருக்கு பெருமாள் சன்னதி இல்லைன்னா எங்கேருந்து அந்த அடியார்கள் திரளை கூட்டின்னு வரா, எங்கேருந்து அது பாசிபிள் சாத்தியமா எங்கேருந்து ஆறுதுன்னா நம்மளால சாத்தியமே கிடையாது. இது அவளோட தயையினாலேயே சாத்தியம். நாவலர் பாமருவி நிற்க தந்த பான்மையே வள்ளலேன்னு அவர் எம்பெருமானுக்காக பாடுறார். இங்க பட்டர் அதையே தான் வந்து ஆண்மையே வள்ளலேன்னு பெரிய பிராட்டியாருக்கு பாடுறார். தொண்டரடி பொடி ஆழ்வாரும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இத. இளைய புன்கவிதை ஏலும் இளைய புன் கவிதை ஏலும் எம்பிரார்க்கு இனியவாறே அப்படின்னு என்ன நம்ம சாதிச்சாலும் அது எம்பெருமானும் பிராட்டியும் புன் கவிதையாதான் அதை ஏத்துக்கிறான் இல்லையா?
இந்த குணங்கள்லாம் என்னென்ன, அவ பகவதின்னு இருக்கிறது என்னன்னு பார்த்தோம் இல்லையா நம்ம. அந்த பகவதின்ற இருக்கிறதுக்கான அந்த தன்மைக்கான என்னென்ன குணங்கள், ஒண்ணு வந்து சொற்களின் பிழை. எத்தனை சொற்களின் பிழை அடியன் பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்கா இல்லையா பிராட்டி. அது அப்புறம் ஒரு அவ அவ புருஷகாரம் பண்ணி தான் நம்ம எம்பெருமான் சரணாகதின்னு போக முடியாது இல்லையா. அப்ப தன்னை ஒரு விஷயமா காமிச்சு கொடுக்கணும் அவ நம்மளுக்கு இல்லையா. பிராட்டி கிட்ட சரண், அவளோட புருஷகாரம் வச்சு எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ண முடியும்னு அவ தன்னையே ஒரு விஷயமாக காட்டி கொடுக்கணும் நம்மளுக்கு. அடுத்தது சிரமத்தை கண்டு தயை கூறுதல். சிரமம்னா நம்ம படுற சிரமத்தை அவ சிரம, அவளுக்கு சிரமமே கிடையாது அது இல்லையா. நம்ம கர்மாதீனமா பட்டுன்னு இருக்கோம், ஏன் அதை கண்டு அவ தயப்படணும்? ஆனா அதையும் கண்டு அவ தயை கூறுதல் பண்றா இல்லையா, அது பகவதி. அடுத்தது குற்ற குற்றமாவே இருந்தாலும் குற்றத்தையும் நற்றமாக கொள்ளுதல்ன்றது ஒரு பெரிய விஷயம். இப்போ ஒண்ணும் கிடையாது, நம்ம தளிகை பண்ற திருமடப்பள்ளி கிச்சன்ல வந்து ஒரு டம்ளரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல குழந்தையோ இல்ல ஆத்துல ஆவாளோ மாத்தி வச்சிருப்பா. அது நம்மளுக்கு பொறுக்கவே பொறுக்காது இல்லையா. இது இந்த இடத்துலதான் இருக்கணும், அதுவோ ஒரு அச்சித்து, நம்ம எங்க வைக்கிறோமோ அது போய் வைக்க போறது, அங்கேருந்து எடுத்துக்க போறோம், அவ்வளவுதான். அது ஆஸ் லாங் அஸ் கிச்சன்ல இருக்கிற வரைக்கும் அது கதை ஓகே இல்லையா, அப்படிதான் நம்ம பாத்துக்கணும். ஆனா அதுக்கு ஒரு எவ்வளவு பெரிய குற்றமா அதை கண்டுபிடிப்போம்னா நம்ம அது வந்து நற்றமா அதை எப்படி கொள்ளுறது, இது வந்து ஒரு பேசிக் அச்சத்துக்கு. ஆனா இப்ப பிராட்டியோட இதை யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட எத்தனை குற்றங்கள் இருந்தாலும் அதை மறைச்சு அப்படியே நற்றமா கொள்றா இல்லையா. இவளுக்கு இவளை கூட இவனை கூட சரணாகதிக்கு ஒரு பொருளா ஆக்க முடியும் அப்படின்னு பண்றா இல்லையா. அப்போ இதெல்லாம் பகவதின்னு ஆறுது பிராட்டிக்கு. அடுத்தது இதே வந்து மாமுனிகள், மணவாள மாமுனிகளோட ஸ்ரீ சுக்தி பார்த்தோம்னா உபேட்சியாமைக்கு ஹேத்து தயாக்ஷாந்திகள், பச்சையாக கொள்ளுகைக்கு ஹேது வாத்சல்யம் அப்படின்னு ரொம்ப அழகா காமிச்சு தர. இதுதான் நம்ம பார்த்தோம் அவளோட புஜிக்க தகுந்தமை. அந்த புஜிக்க தகுந்தமை என்னது? எம்பெருமான் பகவானா இருக்கிறதுக்கான காரணமே பிராட்டி வந்து பகவதியா இருக்கா, புஜிக்க தகுந்தமை அப்படின்னு ரொம்ப அழகா பட்டர் காமிச்சு தர. இப்ப இங்க இன்னும் நம்ம வந்து இந்த ஸ்லோகத்தை ஒரு விதமா அன்வயம் பண்ணி முடிக்க தலை கட்டும் போது ஒரு ரொம்ப அழகான பாசுரம் ஞாபகத்துக்கு வருது. இது நம்ம பார்த்திருக்கோம். எம்பெருமான் வந்து ஆழ்வார் வந்து எம்பெருமான் மேல அளப்பரிய காதல் இல்லையா, அளப்பரிய ஆசை அவருக்கு. அவ ஒன்னாம் பத்து திருவாய்மொழியில கடைசிக்கும் முன்னாடி இவையும் அவையும் பதிகத்துல பாத்தீங்கன்னாக்க தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம வந்து இதை சேவிக்க முடியாதுன்றதுனால அடியன் அந்த ரெஃபரன்ஸ் மட்டும் கொடுக்குறேன். அனத்தியன காலத்துல இருக்கும். அதுல வந்து பட் எப்படி இப்போ வந்து எம்பெருமான் வந்து தனக்குள்ள ஒரு அப்படியே ஒரு அலையா வந்து கலக்க முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தோல்ல வந்து கலக்குறான், நல்மார்பில்ல கலக்குறான், சுடர்முடிக்கு வரான், தாளிணைக்கு வரான், எல்லாத்துக்கும் வந்துடுறான் எம்பெருமான். அவன் எப்படி இருக்கானோ அப்படியே வந்து கலக்காம ஆழ்வார் எப்படி இருக்காரோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவனை குறைச்சுட்டு வரான் இல்லையா? அவன் நம்மளோட நிலை ஸ்திதின்றது ஒரு விதமா இருக்கு, ஒரு ஆட்டம் தான் நம்ம இல்லையா? நம்ம அணுன்னா விபூவா இருக்கான். அப்போ இது கலக்கிறது என்ன எப்படி சாமியம் இல்லையா? அதுக்கும் ஏத்துண்டு அவன் வரான் இல்லையா? அப்போ அந்த அங்க வந்து பெருமாள் பண்றான்னு ஆழ்வார் சாதிக்கிறார். இங்க பட்டர் பாருங்க, பெருமாள் வந்து இது நான் ஆழ்வார் வந்து பெருமாளுக்கு சாதிக்கிறார். ஆனா பட்டர் வந்து பெருமாளே பிராட்டிய புஜிக்க புஜிப்பதா புஜிப்பதற்காக எப்படி வந்து விசேஷார்த்தம் அருளி செய்வதற்கு இந்த ஸ்லோகம் காண்க அப்படின்னு காமிக்கிறார் ஆச்சாரியர்கள் தான். அப்போ இப்போ இது வந்து ஈக்குவேஷன் மாதிரி இல்ல, A is pointing to B, B is pointing to சினா இப்போ ஏவும் பாயிண்டிங் டு சி தானே. அந்த மாதிரி ஆழ்வார் எம்பெருமான் இது பண்ணிட்டார். எம்பெருமானே இப்ப பிராட்டிய புஜிக்க வந்திருக்கான்னா நம்மளுக்கு நேர பிராட்டி திருவடி தானே இல்லையா? அந்த பகவான் அண்ட் அதுதான் ஒரே ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஜோனல் பாயிண்ட்னு ஒண்ணு சொன்னோம்னாக்க மையம். அது வந்து நீங்க என்னன்னாக்க இந்த ஸ்லோகத்துக்கு பகவான் என்ற சொல்லுக்கு இறைவனே முக்கிய பொருளாயினும் அவனது பகவத்வத்திற்கும் அடியான இவளே பகவதி என்ன தட்டுண்டோ அப்படின்னாக்கா, இப்போ அந் அந்த பகவான்ற சொல்லுக்கு இறைவன் தான், நம்பெருமாள் தான் அந்த இறைவன், பெரிய பெருமாள் தான் அந்த இறைவன் இருக்கான் இல்லையா? ஆனா அவனோட பக பகவத்வத்வம் அந்த குணம் இருக்கு இல்லையா, அந்த குணத்துக்கு அவன் பகவத் இவ பகவதின்னு இருக்கிறதுனாலதான் அவன் பகவன் அப்படின்னு பகவான்னு இருக்கான்னு ரொம்ப அழகா இங்க பட்டர் சாதிக்கிறார். என்ன ஸ்லோகம் பார்த்தோம் இங்க? ஸ்தோதாரம் தமுஷந்தி தேவி கவயோ யோ விஸ்திருணீதே குணான் ஸ்தோதவ்யஸ்ய ததஷ்சதே ஸ்துதிதுரா ஸ்துதிதுரா மய்யேவ விஸ்ராம்யதி யஸ்மாதஸ்மதமர்ஷணீய பணிதி ஸ்வீகாரதஸ்தே குணா க்ஷாந்த்யௌதார்ய தயாதயோ பகவதி ஸ்வாம் பிரஸ்னுவீரன் பிரதாம் பிரதாம். ரொம்ப அழகா பட்டர் வந்து சாதிக்கிறார் இல்லையா? அடுத்த வெள்ளிக்கிழமை இதோட அடுத்த ஸ்லோகத்துல நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பராசர பட்டர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஆழ்வான் பட்டர் திருவடிகளே சரணம்.